அமெரிக்காவின் துணை ஜனாதிபதியான கமலா ஹாரிஸ் அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டால் அதில் அவர் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுவதாக பிரபல ஊடகம் ஒன்று முன்னெடுத்த கருத்து கணிப்பில் தெரிய வந்துள்ளது.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
குறித்த கருத்து கணிப்பின்படி ட்ரம்பா பைடனா என்ற கேள்விக்கு 49% பேர் ட்ரம்புக்கும் 43% பேர் பைடனுக்கும் ஆதரவளித்துள்ளனர். அதே சமயம் ட்ரம்பா அல்லது கமலா ஹாரிஸா என்ற கேள்விக்கு 47% பேர் ட்ரம்புக்கும் 45% பேர் கமலா ஹாரிஸுக்கும் தமது ஆதரவை வழங்கியுள்ளனர். மேலும் கமலா ஹாரிஸுக்கு பெண் வாக்காளர்களின் ஆதரவு கணிசமாக உள்ளதாகவும் இதனால் அவர் தேர்தலில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அதிகளவில் காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சீனாவில் கடும் மழை காரணமாக 2,40,000 பேர் வீடுகளை விட்டு வெளியேறியுள்ளனர். கடுமையான மழையால் கிழக்கிலிருக்கும் ஹன்ஹை மாநிலத்தில் கிட்டத்தட்ட 1 மில்லியன் பேர் பாதிக்கப்பட்டிருப்பதாக சின்ஹுவா செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. மேற்கு ஆப்பிரிக்க நாடான சியாரா லியோனில் குழந்தை திருமணத்தை தடை செய்யும் புதிய சட்டம் அமுல்படுத்தப்பட்டுள்ளது. குழந்தை திருமணத்தை தடை செய்யும் சட்டமூலத்தில் அந்நாட்டு ஜனாதிபதி உள்ளிட்ட பலரும் கையெழுத்திட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இதனைத் தொடர்ந்து 18 வயதுக்குட்பட்ட ஒருவரை திருமணம் செய்யும் நபருக்கு 15 வருட சிறை தண்டனை விதிக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் 4000 அமெரிக்க டாலர் அபராதம் விதிக்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரித்தானியாவில் புதிய அரசை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல் இன்று நடைபெறுகிறது. பிரித்தானியாவில் அடுத்த 5 ஆண்டுகள் ஆட்சி செய்ய போவது யார் என்பதை தீர்மானிக்கும் இந்த தேர்தலில் பாராளுமன்ற கீழவையான மக்களவையின் 650 இடங்களுக்கும் புதிய உறுப்பினர்கள் தேர்வு செய்யப்பட உள்ளனர். 2023ஆம் ஆண்டில் பாராளுமன்ற தொகுதி எல்லைகள் திருத்தி அமைக்கப்பட்டன. அது இந்த தேர்தலில் தான் முதன்முறையாக அமுலுக்கு வருகிறது. ஐரோப்பிய யூனியனிலிருந்து பிரிட்டன் வெளியேறியதற்கு பிறகு நடைபெறும் முதல் பொது தேர்தல் இதுவாகும்.